இல்லை, எடுத்து வச்சா.
நான் ஒருத்தர் அறிஞ்சேன், ஒரு மிகப்பெரிய பண்பாளர், சிறந்த பண்பாளர், அவ்வளோ பெரிய ஒரு. நான் அன்றைக்கி மதியானம் 12 மணிக்கு நான் ஒருத்தங்கிட்ட பேசினேன். அவர் பெரிய ஆள். அவர் சொன்னார், நீங்கள் பேசுங்க, அவர் மாதிரி ஒரு மென்மையான மனிதரே கிடையாது அப்படின்னா. கைத்தட்டுங்க சார் அப்படின்னு சொன்னோடனே உடனே ஃபோன் பண்ணேன். சார் எடுத்து ரிப்ளை 3 வாட்டி கூப்பிட்டாங்க. அப்போ நம்ம சார்கிட்ட கேட்டது சேம்பருக்கு வாங்க சார். அப்போ தான் சொன்னேன் நம்ம சேம்பர் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லிட்டேன். ஸோ இருந்தாலும் அவங்களுடைய நலனை கருதி நமக்கு ப்ராப்ளம் வரும், அவங்களுக்கு எதுவும் வரக்கூடாதுல்ல. அதனால் நம்ம வச்சிருக்கோம் கோரிக்கை மனு. இங்கே எதுனா வச்சிருக்கோம்னா அவருக்கு
இல்ல போடு போடு போடு.
உங்களை பற்றி சொல்லிட்டேன். அண்ணா வாங்க சார், எடுங்க சார், எல்லாரும் வாங்க சார். நாகப்பட்டினத்தில் என்னென்ன நடக்கணும், நாகப்பட்டினத்தினால எத்தனை சுற்று வட்டாரத்தில் என்னென்ன கோயில் இருக்குது, அதில் எவ்வளோ வருமானம் இருக்குது, என்னென்ன ரெவன்யூ இருக்குது, எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எல்லா ஹிஸ்ட்ரியும் இதில் வச்சுருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு அங்கே விளக்கமாக சொல்லி கொடுப்போம்னு தான் நான் சார் கூப்பிட்டேன் சார், வேற ஒன்றும் இல்லை சார். அதே போல் எம்பிக்கு உள்ளதுங்க.
கொஞ்சம் வந்துங்க அண்ணா, அண்ணா கிட்ட போய்க்கிங்க. அண்ணா கிட்ட போய்க்க, அங்கே நின்னுங்க. அவர் அங்கே என்ன கவர் ஆகல, அது சொல்லுவேன்.
இருக்கட்டும் தம்பி, நம்ம சேம்பர் அது கவர் ஆகாது, எப்படி ஆகும்?
அந்த கவர்
இன்னொரு சாலை கொடுப்பா.
ஓகே.
நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். போடுங்க தம்பி, போடுங்க.
இல்ல, நம்ம நண்பர் சேம்பர் நகர தந்தை
இல்ல, நண்பர் மட்டும் இல்ல, நமக்கு முக்கியமானவங்க அவங்க.
இங்கே பாருங்கண்ணா.
நீங்க தான் எல்லாம் செய்யணும் எங்களுக்கு.
சென்ற பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி அவர் வந்து சிவலோக பதவி அடைந்தார். அவரை பற்றி நாங்கள் குறை சொல்ல, அவர் எங்களுக்கு இல்ல, I know, அது தெரியுது.
வரலன்னா அன்னைக்கு காலையில சொல்லுங்க.
அது இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய சொல்லணும்ல,
இன்னைக்கு வார்த்தை சேகரிக்க முடியும், வர முடியல.
அது நல்லா தெரியும் எனக்கு.
அன்னைக்கு தான் வதனம் சார் தான் தகவல்
அப்புறம் நான் உடனே ஊருக்கு செய்யணும், நீங்க கொஞ்சம் அந்த ட்ரெயின்
சார் போடுங்க, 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 சார் போடுங்க, போடுங்க.
ஏடிஆர்எம்
அப்படியே போட்டோ எடுத்துங்க சார். சேம்பர் தானே?
நீங்க வந்து நில்லுங்க, நான் எடுக்கிறேன். வேணாம்.
ப்ராப்ளம் அவங்களோட சேர்ந்து நாங்கள் இங்கே மருத்துவக் கல்லூரி நானும் கொடுங்க சார். மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸும் நம்ம கொடுக்கணும். மாவட்டம் அதாவது போராடி எதாக இருந்தாலும் சேம்பர் சார். 68 வருஷம் சார்.
ஆமா ஆமா.
அவங்க எடுக்கிறாங்க.